நேவா அணிவோ அனைவருக்கும் வணக்கம். sengan ஊடக பார்வையாளர்களே, நாம் இன்று ஒரு முக்கியமான தலைப்புக்குள் நுழைவோம். அதாவது திரு சீமானின் முதலமைச்சர் கனவு பலிக்குமா என்பதை பற்றி இன்று சற்று பேசலாம் என்று நினைக்கிறேன். திமுக அதிமுகவை பற்றி மக்களின் பொதுவான மனநிலை, இரண்டு கட்சிகளும் கொள்ளையர்களின் கூடாரங்கள். இதில் ஆளுகின்றவன் பெரிய திருடன், கீழே இருப்பவன் சின்ன திருடன். ஆடி ஆடி மேலே போகும்போது இவன் பெரிய திருடன், மேலே இருந்தவன் கீழே வந்து மறுபடியும் மேலே போகும்போது இவன் பெரிய திருடனாகிறான். ஆளுகின்றவன் ஆண்டு கொண்டு இருந்தவன் கீழே இறங்கி சின்ன திருடனாகிறான். இது எனது அனுபவத்தில் பட்ட ஒரு கதையை, ஒரு நிகழ்ச்சியை சொல்ல விரும்புகிறேன். நந்தனங்கல்லூரி நான் பணியில் இருந்தபோது அங்கு வந்து காலையில் எட்டு மணி வாக்கில் சில ஆட்கள், மூன்று பேர் இருப்ப நிற்பார்கள், ஒருவர் இருக்க மாட்டார். தூரத்திலிருந்து ஒருவரை பார்க்கும்போது அவர் என்ன சொல்லுவார்னா, ஓ பாரு பெரிய திருடன் வருகிறார் என்பார். அதே மறுநாள் இரண்டு மூணு நாட்கள் கழித்து அந்த சந்திக்கும் போது அதே இடத்தில் நின்று கொண்டு இன்னொரு பக்கம் பார்ப்பார்கள். அங்கே ஒருத்தர் ஒருவர் வந்து கொண்டு இருப்பார், பாரு அவன் பெரிய திருடன் வருவான் வருகிறான் என்பது சொல்லுவார்கள். இதுபோன்று இவர்களுக்கு தலைவராக இருக்கக்கூடிய ஒரு மாஸ்டர் தலைவன், அதன் முதன்மை த திருடன் ஒருவர் இருக்கிறார். ஆக இவர்களுடைய நிலை, இந்த அரசியல் கட்சியின் நிலை இவ்வாறாக இருந்து கொண்டு இருக்கிறது. இவர்கள் அடிக்கும் கொள்ளைக்கு அளவே கிடையாது. பொது சொத்தை ஆக்கிரமிப்பார்கள், அப்பாவி மக்களின் சொத்துக்களை தன் மிரட்டி தன் வசம் வசம் செய்து கொள்வார்கள். தாங்கள் ஏற்பாடு செய்யும் கூட்டங்களுக்கு தங்களின் ஒழுக்கமற்ற சல்லை பிள்ளைகள் மூலம் வசூல் பண்ணுவார்கள். கூட்டங்களுக்கு மற்ற விழாக்களுக்கு வசூல் பண்ணுவார்கள். அவர் கடை வீதிகளில் பெரும் பெரும் நிறுவனங்களில் நுழைந்து வசூல் செய்வார்கள். கட்ட அடிதடி, கட்ட பஞ்சாயத்து போன்ற காரியங்களுக்கு மறைமுக ஆதரவு தெரிவிப்பார்கள். அதன் மூலம் இவர்கள் நிறைய கொள்ளையடித்துக் கொள்வார்கள். ஆக மொத்தம் பார்க்க போனால் மழை பெய்தாலும் காசு, தீ பிடித்தாலும் காசு, வெள்ளம் வந்தாலும் காசு. ஆகவே திருட்டு புரட்டு இந்த வகைகளில் இவர்களுக்கு கொட்டுவது காசோ காசு. இவ்வாறு ஊழல் செய்த ச சொத்துக்களை வைத்து பள்ளி கல்லூரிகள் கட்டுவார்கள்.
மருத்துவக் கல்லூரிகள் கட்டுவார்கள். தங்கள் பிள்ளைகளை வெளிநாட்டுக்கு அனுப்பி பட்டம் வாங்கி கொடுப்பார்கள். வெளிநாட்டுகளில் சொத்து சேர்ப்பார்கள். இவர்கள் சேர்த்த சொத்து கோடிக்கணக்கில் இருக்கும். இந்த சொத்து, அதாவது இவர்கள் நூறு தலைமுறைக்கு சேர்த்த சொத்து மூன்று தலைமுறைக்கு கூட வராது, பயன்படாது என்று இவர்கள் அறிய மாட்டார்கள். பொதுமக்கள் வெள்ளம், இயற்கை சீற்றத்தினால் படும் அவதியினால் ரொம்பவும் சிரமப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அந்த சமயத்தில் இவர்கள் நீலி கண்ணீர் வடிப்பார்கள், சமூக நீதி பேசுவார்கள். இவர்களை கேள்வி கேட்க முடியாது. அந்த நிலையில் இவர்கள் செயல்படுவார்கள். பாலியல் வன்முறை என்று பார்க்கும்போது ஒரு கட்சி பெண்களை ஆட்கள் வைத்து தூக்கும், இன்னொரு கட்சி பெண்கள் சிபாரிசுக்கு வரும்போது அவர்களுக்கு புள்ளை கொடுத்து அனுப்பும். இதுதான் இன்றைய இந்த கட்சிகளின் நிலை. இவ்வாறாக இருவர் இரு கட்சிகளும் செய்யும் செயல்கள் திரைப்படம் போல மக்கள் மனதில் ஓடிக்கொண்டிருக்கும். அந்த சுமையுடன் மக்கள் அறுப அறுபத்தஞ்சு எழுபது விழுக்காடு ஓட்டு போடுவதற்காக வரிசையில் நிற்பார்கள். அங்கேயும் முன்பின் நிற்பவரிடம் சில முணுமுணுப்புகள் ஏற்படும். திமுகவை பற்றி அவர்கள் பேசுவார்கள். சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தவில்லை, தமிழர்கள் பண்டிகைகள் த தமிழுக்கு தொண்டாற்றியவர்களை மதிப்பதில்லை, தமிழ் பெயர்களை நீக்கி தன் இனப்பெயர்களை வைக்கிறார்கள், தன் இனத்துக்கு பதினோரு மந்திரிகளை கொடுத்துள்ளார்கள், பாலத்துக்கு நாயுடு என்று பெயர் வைத்துள்ளார்கள், தமிழ் பெயர்களை அழித்து தங்கள் ஆட்களை மேலே கொண்டு வருவதற்காக செயல்படுகிறார்கள், இருமொழி கொள்கை பேசி தமிழ் மொழியை அழிக்கிறார்கள். இவர்கள் ஆண்ட நாலரை ஆண்டுகளில் நான்கு தடவை மின்கட்டண உயர்வு, பத்திரப்பதிவு செலவு உயர்வு, வீட்டு வரி அதிகபட்ச உயர்வு, சென்ற தேர்தலில் அறிவித்த கொள்கைகளை நிறைவேற்ற மாட்டார்கள். தாலிக்கு தங்கம் என்பது இப்பொழுது இல்லை. அம்மா உணவகம் இழுத்து மூடப்பட்டு விட்டது. சாதி இனவரி இந்த ஆட்சியில் அதிகம். இதற்கு முன் இருந்த திரு கருணாநிதி போன்றவர்களால் இப்படிப்பட்ட வெறியை காட்டிக்கொள்வதில்லை. இவர்கள் அப்பட்டமாகவே வெளிப்படையாகவே ஜாதி உணர்வை காட்டிக்கொள்கிறார்கள். எதிர்ப்பு இவருடைய கருத்துக்களுக்கு, இவர்களுடைய செயல்பாடு செயல்பாடுகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்த ஜெயில். அண்ணா திமுகவை பற்றி பேசுவார்கள். அதுவும் ஒரு குட்டையில் ஊறிய மட்டைதான். எடப்பாடி பழனிசாமி அவர்களும் தன் ஜாதிக்கு ஆறு மந்திரிகளை கொடுத்தார். தைப்பூசத்துக்கு அவர் விடுமுறை விட்டது வரவேற்கத்தக்கது. அதிமுக ஆட்சியில் உள்ள லஞ்சம் லாவண்யம் என்பது கிடையாது. பாலியல் வன்கொடுமை இப்போ இருக்கிற அளவுக்கு இல்லை. ஓரளவுக்கு மக்கள் பொதுமக்கள் மனதில் பயம் இருந்தது. அது இப்பொழுது முழுமையாக விட்டு போச்சு. போதைப்பொருள் இருந்த அளவுக்கு புழக்கத்தில் இல்லை. பள்ளி பிள்ளைகள் முதற்கொண்டு எல்லோருமே போதையில் திளைக்கிறார்கள். திருட்டு முதலியன கட்டுப்பாட்டில் அதிமுக ஆட்சியில் இருந்தன. ஆனால் இப்பொழுது அது இல்லை.
நாம் தமிழர் கட்சி தமிழக வெற்றி கழகம் பற்றியும் அவர்கள் பேசுவார்கள். இவனுங்க ரெண்டு பேருமே குதியாக குதிக்கிறாங்க, நான் தான் முதலமைச்சர் என்கிற கனவுல மிதக்கிறாங்க. ஆனால் இவர்கள் வந்து என்ன செய்ய போகிறார்களோ என்பது தெரியவில்லை. மக்கள் இந்த மனநிலையில் இருக்க இரண்டு கட்சிகளும் தனி பெரும்பான்மை ஓட்டு பெற்று ஆட்சி அமைக்கப் போவதில்லை. இந்த சூழ்நிலையில் நாம் தமிழர் கட்சி தமிழக வெற்றி கழகத்தின் நிலைப்பாடு முக்கியத்துவம் பெறுகிறது. இந்த இரண்டு இரு கட்சிகளும் திமுகவை எதிர்க்கின்றன. போதிய அரசியல் அனுபவமற்ற விஜயால் திமுகவை விஜய் திமுகவை எதிர்த்தாலும் தமிழ் தேசியம் பேசுவதில்லை. சினிமா சினிமா பட கவர்ச்சியால் இளைஞர்களை ஓட்டு அவர் வாங்குவார். இந்த வகையில் பார்க்கும்போது பதினெண்டு பதினஞ்சு விழுக்காடு ஓட்டு வாங்குவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அவர் ஆட்சிக்கு முதலமைச்சர் ஆவதற்கு வாய்ப்பு இல்லை. தனித்து இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் வாயால் வடை சுடும் சீமான் போட்டியிட்டால் அதிர்ச்சி அளிக்கும். என்னதான் காயடிக்கப்பட்டாலும் ஐந்து விழுக்காடு இளைஞர்கள் அவருக்கு ஓட்டு போடுவார்கள். அவரை முதல்வராக்க வரிந்து கட்டி கொண்டு செயல்பட்ட காரணிகளின் கதவுகளை அவர் மூடிவிட்டார். அதாவது அறுபத்தி ரெண்டு ஆன்றோர் அவை அறிஞர்களின் பெருமக்களின் அறிவுரை வழியை கதவிட்டு தடுத்து விட்டார். மேதகு பிரபாகரனின் ஓர் ஆதரவு சக்தியாக இருந்த இனப்போராளி சுப முத்துக்குமார் ஆணவ கொலை செய்யப்பட்டதால் வாய்ப்பில் இரண்டாவது கதவு போடப்பட்டது. பேராசிரியர் தீரன் போன்றோர் அறிவுறுத்தியும் பொது ஒழுக்க கட்டுப்பாடு குழு அமைக்க மறுத்ததால் தாஞ்சு தாந்தோண்டித்தனமாக செயல்பட்டதால் நல்லதுரை, கல்யாண சுந்தரம், காளியம்மாள், அருளினியன் போன்றவர்கள் பேச்சாற்றல், மக்களை திரட்டும் சக்தி ஆகியவைகளை தன்னை நெருங்காமல் கதவிட்டு கொண்டார். ஒன்றிய அரசால் தடை செய்யப்பட்டிருக்கும் விடுதலை புலிகள் இயக்க தடை சட்டத்தை நீக்க ஆவண செய்யாமல் நா அரசியல் செய்து தனக்கு வரும் ஈழத்தமிழர்கள் மற்றும் தமிழ்நாட்டு தமிழர்களின் ஆதரவை தடுத்து கொண்டார். சாதிவாரி கணக்கெடுப்பு, பஞ்சமர் நிலமீட்பு, திமுக அரசு அளித்த உறுதிமொழிகளை நிறைவேற்றாமை, இயற்கை வளங்களை கொள்ளையடித்தல், பாலியல் வன்புணர்வு ஆகியவர்களுக்காக நாடு தழுவிய அளவில் போராட்டம் நடத்தாமல் வரட்டு கத்துவதன் மூலம் பொதுமக்கள் ஆதரவு கதவை மூடிவிட்டார். உணர்வுள்ள இளைஞர்களை அதிக அளவில் பேச்சாளர்களாக தலைவர்களாக ஆக்காமல் விரல்விட்டு எண்ணக்கூடிய சிலரை வைத்துக்கொண்டு பஜனை பாடுவதன் மூலம் பொதுமக்களின் நன்மதிப்பு கதவை அடைத்து விட்டார். இடத்திற்கு தகுந்தாற்போல் நாவடக்கம் இல்லாமல் மாறி மாறி பேசுவதால் தனக்கு வரும் பொது ஆதரவை கதவிட்டு தடுத்து விட்டார். சீமானின் இந்த மாதிரியான செயல்கள் நாம் தமிழர் கட்சிக்கு பலவீனத்தை கொடுத்து கொண்டிருக்கிறது. இதிலிருந்து தப்பிக்க சீமான் தனித்து போட்டியிடுவத இடுவேன் என்கிற தனது வரட்டு கௌரவத்தை விட்டுவிட்டு கூட்டணிக்குள் நுழைய வேண்டும். திமுக கூட்டணிக்கு சீமான் சென்றால் அது தற்கொலைக்கு சமம். அதிமுகவுடன் சென்றால் கட்சியின் ஆரோக்கியமான வாழ்நாள் நீடிக்கும். அதிமுகவுடன் கூட்டணி வைப்பதன் மூலம் பிஜேபியை நீக்கிவிடலாம். சுமார் முப்பது தொகுதிகளில் நின்று இருபது இடங்களில் வெற்றி பெறலாம். அதிமுக ஆட்சி அமைக்கும் ஆட்சியில் பங்கு கேட்காமல் ஆதரவு நிலைப்பாட்டுடன் செயல்பட்டால் பல நூறு காரியங்களை சாதிக்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தாறில் seeman அவர்கள் முதலமைச்சராக முடியாது. எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு தமிழ் தேசியம் பற்றி என்னவென்று தெரியாது, புரியாது. புரிய வைத்தால், தமிழர்களின் பல நூற்றாண்டு கால அவல நிலையை விளக்கினால் அவர் விரைந்து செயல்படுவார். தமிழ் தமிழரின் பன்முகத்தன்மையை மீண்டும் மீட்க முடியும். தனி மனிதனின் சமூகத்தின் சுயமரியாதையை காப்பாற்ற ஆவண செய்ய முடியும். சமச்சீர் தற்சார்பு பொருளாதாரத்தை வளர்த்தெடுக்க முடியும். பிஜேபியின் அத்துமீறிய செயல்களை தடுத்து நிறுத்த ஆவண திரு எடப்பாடி பழனிசாமி செய்வார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முப்பத்தி ஒன்று இந்த ஐந்தாண்டு இடைப்பட்ட காலத்தில் seeman தனது சீமானியத்தை விட்டுவழிக்க வேண்டும். அன்றாட பேச்சு, அன்றாட பேட்டி, அன்றாட மிரட்டல், அன்றாட உருட்டல் ஆகியவைகளை தவிர்த்து தன்னை ஆட்சிக்கு பக்குவமானவராக நிரூபிக்க வேண்டும். அதிமுக செய்யும் அநீதிகளை தடுப்பது மட்டுமல்லாமல் அவைகளை வெளிப்படுத்தி மக்களை அரசியல்படுத்த வேண்டும். மக்களிடம் தானும் தன் தொண்டர்களும் புனிதர்கள் என்று நிரூபிக்க வேண்டும். இவ்வாறு செய்வதன் மூலம் இவ்வாறு செய்வதன் மூலம் ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் seeman முதல்வராக முடியும். seeman அதிமுகவுடன் கூட்டணி வைக்க மறுத்தால், தனித்து நின்றால் நாம் தமிழர் கட்சி இன்றைய சூழ்நிலையில் சிதைவை அழிவை நோக்கி போகும். திமுக மேற்கொண்டு இருபது இருபத்தைந்து ஆண்டுகள் பதவியில் இருக்கும். சீமானின் மகன் ஸ்ரீ ராஜபட்ச குடும்பத்தில் பெண்ணெடுக்கும் நன்னாளில் இருந்து சீமானின் ஆட்டம் பாட்டம் குறையும். நாம் தமிழர் கட்சி மீண்டும் இன்னொரு கைக்கு கையளிக்கப்படும். வரலாற்றில் கட்சி வாழும், ஆனால் தமிழர்கள் முழுமையாக அடிமையாக்கப்படுவார்கள் என்று சொல்லிக்கொண்டு இப்பொழுது தமிழர்களின் மேன்மையை, சிறப்புத்தன்மையை வளர்த்தெடுப்பதற்கு ஒரே ஒரு வழி seeman Anna Dravida Munnetra Kazhaga நுழைவு வாயில் மூலம் உள்ளே நுழைந்து முதலமைச்சராக ஆகுவதும் தமிழர்களுக்கான நன்மைகளை செய்வதும் ஒரே வழியாக இருக்கும் என்று சொல்லி எனது இந்த காணொலியை முடித்துக் கொள்கிறேன். நேவோ அணிவோ. மீண்டும் வேறொரு தலைப்புடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.